கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy அவர்கள் பிறந்த தினத்தில் குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவிக்கப்பட்டது. கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy அவர்களின் பிறந்தநாள் நேற்றைய தினம் கொண்டாடப்பட்ட நிலையில் அவர் பிறந்த அந்நன்னாளில் குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு குரோம்பேட்டை பகுதி கழக செயலாளர் MK Satish ஏற்பாட்டில் தங்க மோதிரம் அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னாள் அமைச்சரும் கழக வர்த்தக அணி செயலாளருமான சீதா செல்லப்பாண்டியன், கழக வழக்கறிஞர் அணி செயலாளர் இன்பதுரை, செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிற்றப்பாக்கம் ச. ராஜேந்திரன் ஆகியோர் புரட்சி தமிழர் பிறந்த நாளில் குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரத்தை அணிவித்தனர். 9 குழந்தைகளுக்கு மோதிரமும் ஈன்றெடுத்த தாய்மார்களுக்கு பரிசு பெட்டகமும் ரொக்க பணமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் பகுதி கழக வட்ட கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.